பெண் குழந்தைகள், பெண்கள் மீதான குற்றங்கள் பெருக காரணம் என்ன என்பன உள்ளிட்ட 25 கேள்விகளுக்கு மத்திய மற்றும் தமிழக உள்துறை செயலாளர் பதிலளிக்க உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. திருநெல்வேலியில் மனநலம் குன்றிய 60 வயது மூதாட்டி ஒருவர் கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டார். இந்த சம்பவம் தொடர்பாக 2 சிறுவர்கள் உட்பட 4 பேர் கைது செய்யப்பட்டனர். இவர்களில் இருவரது ஜாமீன் மனுக்களை உயர்நீதிமன்ற நீதிபதி கிருபாகரன் தள்ளுபடி செய்தார். மேலும் மத்திய அரசுக்கும் தமிழக அரசுக்கும் 25 கேள்விகளை நீதிபதி முன்வைத்தார். பெண் குழந்தைகள், பெண்கள் மீதான குற்றங்கள் பெருக காரணம் என்ன? மக்கள் கூடும் இடங்களில் கண்காணிப்பு கேமராக்களை ஏன் பொருத்தக்கூடாது? பெண்கள் மீதான கொடுமைகளுக்கு மதுவும் காரணமாக உள்ளதா? இணையதளம், ஸ்மார்ட் போன்களில் ஆபாச தகவல்கள் கிடைப்பது குற்றங்களுக்கு காரணமா? பள்ளிகளில் மனநல ஆலோசகர்கள், உளவியல் நிபுணர்களை ஏன் நியமிக்கக்கூடாது என்பன உள்ளிட்ட கேள்விகளை எழுப்பிய நீதிபதி கிருபாகரன் அவற்றுக்கு பதிலளிக்குமாறு மத்திய உள்துறை செயலாளர், தமிழக உள்துறை செயலாளர், மத்திய குழந்தைகள் மற்றும் பெண்கள் நலத்துறை செயலாளருக்கு ஆணையிட்டார். பதில் மனு தாக்கல் செய்யவில்லை எனில் நேரில் ஆஜராக உத்தரவிட நேரிடும் என்றும் நீதிபதி கிருபாகரன் எச்சரித்தார்.